அதிமுகவில் எம்ஜிஆர் காலம் தொட்டே இருந்து கொண்டிருப்பவர் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள். 1977ஆம் ஆண்டு முதன் முதலாக அதிமுக களம் கண்ட தேர்தலிலே வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராக வந்தவர். அதிலிருந்து தொடர்ச்சியாக சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம் இந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட 9 முறை சட்டமன்ற உறுப்பினராக வென்றவர். திமுக துரைமுருகனுக்கு இணையாக அதிக முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் மரியாதைக்குரிய ஐயா செங்கோட்டையன் அவர்கள். சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது கடுமையான அதிருப்திகளை வெளிப்படுத்தியிருந்தார். அதிமுகவில் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணும், அவர் ஒருங்கிணைக்க மறுக்கிறாரு. அம்மாவோட ஆட்சி வரணும்னா கட்சியிலிருந்து விலக்கப்பட்டிருந்த, கட்சியிலிருந்து வெளியேறிய அத்துணை பேரையுமே ஒன்னா கொண்டு வரணும், இதுதான் என்னுடைய இலக்கு. 10 நாள் நான் டைம் தரேன், இந்த 10 நாளைக்குள்ள கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்ட எல்லாரையும் நீங்க இணைக்கணும், அப்படி இணைக்கலைன்னா கூட ஒரு 10 நாள் டைம் தரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கெடு கொடுத்துருந்தாப்புல. அந்த கெடுவெல்லாம் உடனே 10 நாள்லாம் பத்தாது, நாளைக்கு மறுநாளே உன்னை கட்சி விட்டு தூக்குறேன்னு சொல்லி கட்சி பொறுப்புலேருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கி விட்டாப்புல. அதுக்கு பிறகு 77லேருந்து கட்சியில் இருந்தாலும், 1972லேருந்து அரசியல் இருந்தாலும் எப்போதுமே போகாத தெய்வ திருமண முத்துராமலிங்க தேவருடைய நினைவிடத்திற்கு இந்த ஆண்டு டிடிவி மற்றும் ஓபிஎஸ் அவருடைய அழைப்பை ஏற்று செங்கோட்டையன் போனார். துரோகிகளோட கைகோர்க்கிறியா, இரு நீ கட் பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை வந்து கட் பண்ணி கட்சியினுடைய உறுப்பினர் இருந்து தூக்கி விட்டார்.